Hi boys. ஓ, உனக்கு உயிரை கொடுக்கிற நண்பன் இவன் தானா?
நானாங்க.
ஆமா, இங்க டார்ச்சர்னு யாரோ சொல்லிட்டு இருந்தாங்களே.
அது டார்ச்சர் இல்லம்மா, எங்க டீச்சரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓ, அப்புறம் ஐபிஎஸ்னு ஏதோ.
அது ஐபிஎஸ் இல்ல, யூபிஎஸ் பேட்டரி பத்தி பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா? அப்புறம் யாரோ ஜுஜுபின்னு.
டேய், இங்க பாருங்க, அது ஒண்ணும் ஜுஜுபி இல்லங்க, ஜிலேபியே ஏதோ பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க.
ஓ, இது எல்லாத்தையும் கேட்டு நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். உங்க உயிர் நண்பன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
இல்லையே, இப்பதானே தெரிஞ்சது. Print to print, A to Z, reel by reel, without censor சொல்லிருக்கான். நீ பண்ண தப்பு இல்லடா.
என்னடா பிளேட்ட மாத்திர?
மச்சான், பிளேட் பக்கெட் எது வேணாலும் இருக்கட்டும்டா. இந்த மாதிரி தங்கச்சி இருந்தா நாங்க சும்மா இருந்திருப்போமா? இவங்க எங்க சிஸ்டர் மாதிரிடா.
டேய், சிஸ்டர் மாதிரி இல்ல, சிஸ்டர் தான்.
பேசாம. ஏய், ஒரு பொண்ணோட வாழ்க்கையில இப்படி விளையாட கூடாதுடா. உப்பு தினமா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். சிஸ்டர், நீங்க 45 நாள் இல்ல 145 நாள் வேணாலும் வச்சுக்கோங்க. சரிங்களா? பாருக்கு வந்த தங்கச்சி எங்க ஃப்ளோருக்கு வந்துட்டு போங்க. சீக்கிரம் எந்திரிங்கடா, கிளம்புடா. போடா போடா போடா, நிக்காதடா.
பாய். என்னங்க, பில்ல கொடுத்துட்டு வந்துருங்க.
Morning sir.
Good morning sir.
What's the time?
அது சார், நேத்து நைட்டு அந்த
இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸே நைட்டு பப்ல குடிச்சிட்டு கூத்தாட்டம் போட்டுட்டு இங்க வந்து நல்லா தூங்குறீங்க. டேய், இன்னொரு தடவை லேட்டா வந்தீங்க உதைச்சு அவுட் பண்ணிடுவேன். போங்கடா.
இவர்கிட்ட வேற மாட்டிக்கிட்டு என்ன சலமா நிக்கிறாரு.
டேய், யார் ராஜத்த பியூட்டி என்ன பாத்துக்கிட்டே வருது. இன்னைக்கு என் டைம் ரொம்ப சூப்பரா இருக்கு கண்ணா.
Hello sir.
Hello.
Minchu.
Minchu, அருமையான பேரு. I am M Malinga, confirm Linga, இந்த ஆபீஸோட ஓனர்.
வாவ்.
இவங்களுக்கு இன்டர்வியூவே வேண்டாம், டைரக்ட் அப்பாயின்ட்மெண்ட். ஓகே? ஓ யா.
சார், நான் இன்டர்வியூக்கு வரல. நான் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, அவரை மீட் பண்ணலான்னு வந்தேன்.
சந்தோஷ் ஒய்ஃபா?
Yes sir.
Santhosh?
ஆறடி சந்தோஷ்.
ஆறடி ஆறடி சந்தோஷ். கை கொடுங்க. It's a very good boy.
Boss, அன்னைக்கு இப்படிதான் ஒருத்தி வந்தா. அன்னைக்கு ஒருத்தி ஒய்ஃப்னு சொல்லிட்டு வந்தா.
ஆறடி இருப்பார்ல அந்த சந்தோஷ்.
அன்னைக்கு ஐஸ்வர்யா அந்த சந்தோஷ்க்கு எங்கேயோ மச்சான் இருக்கா. ரெண்டு பேரை கரெக்ட் பண்ணிருக்கான்.
சார், அவன் ஆம்பளை 1 இல்ல 20 கூட மெயின்டைன் பண்ணட்டும்.
பாஸ், மிருகங்கள்ல சந்தோஷமா இருக்கு எதுக்குன்னு சொல்லுங்க.
எதுக்கு?
லைஃப் லாங் என்ன அதுங்களுக்கு ஒரே பொண்டாட்டியா? செக்ஸுக்கு ஏத்த மாதிரி செட் பண்ணிக்கல.
லைஃப்னா இப்படி வாழணும்டா. கிடைக்கிறத அப்படியே கூட்டிட்டு வந்துட்டு பிக்கப் டிராப் எஸ்கேப்.
அதுக்கு நீங்க மனுஷனா பிறந்திருக்க கூடாது பாஸ், நாயா பிறந்திருக்கணும்.
ஏய் வாய் வெத்தலை பாக்கு போட்டு. ஏய் கோவிந்தா, வாழையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. போய் சந்தோஷம் கூட்டிட்டு வா. மேடம் நிக்கிறாங்க.